அக்கறை காளி கோவிலை அடைந்ததும் முன்புறத்தில் முப்பத்தி ஏழு அடி உயரத்தில் காளி சிலை உருவாக்கப்பட்டிருக்க, அதன் முன்பு சிவன் கோவில் நந்தி போல மண்டியிட்ட நிலையில் காண கிடைத்தது சிங்கத்தின் உருவம். ஆலமரத்தின் விழுதுகள் சூழ்ந்த இடத்தின் நடுவில் ஒரு சிறிய ஆலயம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த கோவிலின் உள்ளே காளியம்மன் சிலை காண கிடைக்கிறது. இதன் அருகில் ஒரு கல்லும் அதன் அருகில் ஏழு கற்களும் வைக்கப்பட்டிருந்தன. இவைதான் ஆதிகாலத்திலிருந்து வழிபடப்பட்டு வந்த அக்கறை காளியம்மன் மற்றும் கன்னிமார் தெய்வங்களின் வடிவங்களாக கூறப்படுகின்றன. பிற்பாடுதான் இந்த காளி சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அக்கறை காளி எப்படி உருவானது என்பதன் பின்னணியில் ஆச்சரியமான ஒரு நெடுங்கதை கூறப்படுகிறது. அது கணக்கன் என்கிற ஒரு கொடியவன் ஊர் மக்களை துன்புறுத்திய கதை. ஊரில் இருந்த அம்மன் கோவிலுக்கு கூழ் ஊற்ற வேண்டும் என்று ஊர் மக்கள் கூறியதையும் கேட்காமல் தனது நிலத்தில் கட்டாயப்படுத்தி கணக்கன் வேலை வாங்கியதாகவும், இது பொறுக்காமல் அக்கறை காளி அவனை இழுத்து வந்து இந்த இடத்தில் கிழித்து போட்டுவிட்டதாகவும் சொல்கிறார்கள்.